அல்லாஹ் சொல்கிறான் அடுத்து, வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன். இப்படிப்பட்ட பாவிகளுக்கு நேர்வழி என்பதே கிடையாது என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் அக்பர். யார் தனது உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய அன்பை விட, ரசூலுடைய அன்பை விட, அவனது மார்க்கத்தினுடைய அன்பை விட இந்த உலக வஸ்துக்களுடைய அன்பை அதிகப்படுத்திக் கொண்டார்களோ அவர்களை பாவிகள், அவர்களுக்கு நேர்வழி கிடையாது என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்று பார்க்கிறோம், ஏன் நம்முடைய வாழ்க்கையிலே இஸ்லாமை விட்டு மக்கள் இவ்வளவு தூரமாக சென்று கொண்டிருக்கிறார்கள்? ஒரு பக்கம் அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்று நடப்பது, அதன்படி செயல்படுவது, அதை ஒருவர் விடுகிறார் என்று சொன்னால் ஒன்று மறதியிலோ அல்லது அறியாமையிலோ இருக்கலாம். ஆனால் இன்று நம்மிலே பலர் இஸ்லாமை தெரிந்து கொண்டு, இஸ்லாமை அறிந்து கொண்டு, ஆனால் அதை வெறுத்து விடக்கூடியவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை பிடிக்காமல் அதை விட்டு புறக்கணித்து செல்லக்கூடியவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, இவர்கள் ஒரு காலம் அல்லாஹ்வுடைய பார்வையிலே முஸ்லிம்களாக மூமின்களாக இருக்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடுத்து எச்சரிக்கை செய்கிறான். முதல் எச்சரிக்கையிலே அல்லாஹு தாலா தண்டனை வரும் என்று எச்சரிக்கை செய்தான். அந்த தண்டனை எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒன்று, உடனடியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானத்திலிருந்து தண்டனை இறக்கலாம், அல்லது பூமியிலிருந்து தண்டனையை உற்பத்தி செய்யலாம். இன்னும் எத்தனை விதமான தண்டனைகளை வேண்டுமானாலும் அல்லாஹ் கொடுக்கலாம். ஒன்றை நினைத்துக் கொள்ளுங்கள், இந்த தண்டனைகளுக்கு மேலெல்லாம் ஒரு பயங்கரமான தண்டனை இருக்கிறது. அது என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்லுகின்றான் சூரத்துல் மாயிதா 5வது அத்தியாயத்தினுடைய 54வது வசனத்திலே எப்படி சொல்லுகின்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனூ மன் யர்தத்த மின்கும் அன் தீனிஹி ஃபஸௌஃப யஅதி அல்லாஹு பிகௌமின் யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு அஸில்லத்தின் அலல் முஃமினீன் أعزة على الكافرين يجاهدون في سبيل الله ولا يخافون لومة لائم ذلك فضل الله يؤتيه من يشاء والله واسع عليم. நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களது மார்க்கத்திலிருந்து யார் விலகுகிறார்களோ, மையர்த்தத்த மின்கும் அன் தீனிஹி, தனது மார்க்கத்தை விட்டு யார் விலகுகிறார்களோ அறிந்து கொள்ளுங்கள், ஃபஸௌஃப யஅத்தில்லாஹு பிகௌமின், அல்லாஹ் இவர்களுக்கு பகரமாக ஒரு சமுதாயத்தை கொண்டு வருவான். யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு, யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு, அல்லாஹ் அவர்களை நேசிப்பான், அவர்களும் அல்லாஹுவை நேசிப்பார்கள். அல்லாஹ் அக்பர். நீங்கள் மார்க்கத்தை விட்டு விலகி சென்றால் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் கொடுக்கக்கூடிய முதல் தண்டனை என்ன? உங்களை இந்த மார்க்கத்திலிருந்து அப்புறப்படுத்தி விட்டு அடுத்து ஒரு சமுதாயத்தை அல்லாஹ் கொண்டு வருவான். அந்த சமுதாயம் எப்படி இருக்கும்? அல்லாஹுடைய நேசமும் அந்த சமுதாயத்திற்கு இருக்கும், அந்த சமுதாயமும் அல்லாஹுவை நேசிக்கும். யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு. இதிலிருந்து என்ன தெரிகிறது?
அல்லாஹு தஆலா ஒரு முஸ்லிம் இஸ்லாமை புறக்கணித்து விட்டு செல்லும் பொழுது அடுத்து ஒரு காபிரை முஸ்லிமாக்கி கொண்டு வருவேன் என்று சொல்லிவிட்டு அவர் அந்த காபிர் முஸ்லிமாக ஆனவுடன் அல்லாஹு தஆலா முதல் தன்மையாக சொல்லுகின்றான், நான் அவனை நேசிப்பேன், அவன் என்னை நேசிப்பான் என்பதாக. இதிலிருந்து அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? என்ன சொல்லுகின்றான்? ஏற்கனவே முஸ்லிமாக இருந்தவர் இஸ்லாமை விட்டு வெளியே ஏறினாரே, அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் அவன் என்னை நேசிக்கவில்லை, எனவே நான் அவனை நேசிக்கவில்லை, எனவே மார்க்கத்தை விட்டு வெளியேறினான். அல்லாஹ் அக்பர். இங்கு எங்கிருந்து வருகிறது? ஹுப்புல்லாஹ், அல்லாஹ்வுடைய அன்பிலிருந்து வருகிறது. ஒரு முஸ்லிம் எப்பொழுது அல்லாஹ்வுடைய அன்பை தனது உள்ளத்திலே ஏந்தாமல், அல்லாஹுவை உளப்பூர்வமாக, மனப்பூர்வமாக, உணர்வு பூர்வமாக நேசிக்காமல், அவனது நபியை நேசிக்காமல் இருக்கிறானோ அப்போது மார்க்கத்திற்கும் அவனுக்கும் இடைவெளி அதிகமாகிறது. அல்லாஹுடைய கட்டளைகளுக்கும் அவனுக்கும் இடையிலே இடைவெளி அதிகமாகிறது. நல்ல காரியங்களுக்கு இடையிலே இடைவெளி அதிகமாகிறது. அவன் நன்மைகளின் பக்கம் நெருங்குவதற்கு பதிலாக பாவத்தின் பக்கம் நெருங்குகிறான். ஒரு நேரத்திலே இந்த இஸ்லாம் அவனது பாவங்களுக்கு தடையாக இருப்பதால் இந்த இஸ்லாமை முற்றிலுமாக வெறுத்துவிட்டு அவன் வெளியேறி செல்கிறான். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? வெளியேறுகிறாயா, வெளியேறிக்கொள், நான் உன் பக்கம் தேவையானவன் அல்ல, எனக்கு இன்னும் எத்தனை அடியார்கள் இருக்கிறார்கள், அவர்களை நான் கொண்டு வருவேன். அவர்களுடைய முதல் தன்மையாக அல்லாஹ் எதை எண்ணுகின்றான்? யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு. யோசித்து பாருங்கள் சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அன்பு வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான் யுஹிப்புஹும் வ யுஹிப்பூனஹு, அல்லாஹ்வை நேசியுங்கள். அடுத்த அடையாளம் சொல்லுகின்றான். அல்லாஹ்வுடைய முஹப்பத் உள்ளத்திலே இருக்கு என்பதற்குண்டான அடையாளங்களில் ஒன்று என்ன? அதில்லத்தின் அலல் முஃமினீன், மூமின்களை நேசிப்பார்கள், நம்பிக்கையாளர்களை நேசிப்பார்கள். அஇஸ்ஸத்தின் அலல் காஃபிரீன், காஃபிர்களிடத்திலே கடுமையாக நடந்து கொள்வார்கள். யுஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே அவர்கள் உயிரையும் பொருளையும் அர்ப்பணம் செய்வார்கள். வலா யகாஃபூன லௌமத லாயிம், மிகப்பெரிய ஒரு ஸ்தானத்தை, ஒரு தகுதியை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். வலா யகாஃபூன லௌமத லாயிம், பழிப்பவர்களின் பழிப்பை பயப்பட மாட்டார்கள். அன்பிற்குரியவர்களே, நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், சிந்தித்துக் கொள்ளுங்கள். இந்த ஆயத்தின் மீது, இந்த வசனத்தின் மீது நமது ஈமானை உரசி பார்ப்பதற்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனங்கள் இவை. சும்மா விளையாட்டு போக்காக கேட்டுவிட்டு செல்வதற்காக உள்ள வசனங்கள் அல்ல. அல்லாஹ் சொல்கிறான், ஒருவர் நம்பிக்கையாளர், அவருடைய உள்ளத்திலே ஈமான் வந்து விட்டது, அவர் அல்லாஹுவை நேசிக்கிறார் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கையிலே இஸ்லாம் இருக்க வேண்டும், தூதருடைய வழிமுறை இருக்க வேண்டும். அவற்றை பின்பற்றுவதிலே, இஸ்லாமை பின்பற்றுவதிலே, இஸ்லாமிய சட்டங்களை பின்பற்றுவதிலே பழிப்பவரின் பழிப்பை அவர் பயப்பட மாட்டார். லா லௌமத, எதையும் அவர் பொருட்படுத்த மாட்டார். இது அல்லாஹ்வுடைய கட்டளை, அவனது தூதருடைய வழிமுறை என்று தெரிந்தால் போதும், மன விருப்பத்துடனே நேசத்துடனே அதை ஏற்று நடப்பார். இன்று பாருங்கள், இந்த அன்பு முஹப்பத் உண்மையிலேயே அல்லாஹுவின் மீதும் அல்லாஹ்வுடைய ரசூலின் மீதும் மார்க்கத்தின் மீதும் நாம் வைக்கக்கூடிய அன்பு ஆகிரத்துடைய அன்பு, உண்மையான அன்பு. ஆனால் பொதுவாக இந்த அன்பு என்பதை எப்படி என்று சொன்னால், யாரின் மீது மனிதன் அன்பு கொள்கிறானோ அவனை போன்று மாறுவதற்கு அவன் முயற்சி செய்வான். அவனுடைய கட்டளைகளையும் செயல்களையும் ஏற்றுக்கொள்வதற்கு இவன் தயங்க மாட்டான் என்று பார்க்கிறோம். சிலர் நடிகர்களை நடிகைகளை நேசிக்கிறார்கள், அல்லது தங்களது மத தலைவர்களையோ அரசியல் தலைவர்களையோ நேசிக்கிறார்கள். என்ன செய்து கொள்கிறார்கள்? எப்போது இவர்கள் நேசிக்க ஆரம்பிக்கிறார்களோ, அவர்கள் மீது அன்பு வைக்க ஆரம்பிக்கிறார்களோ, அவர்களுடைய செயல்களை எல்லாம் தங்களுடைய செயல்களாக மாற்றிக்கொள்ள விரும்புகிறார்கள். அவர்கள் அணிவதை போன்று, அவர்கள் நடப்பதை போன்று, அவர்கள் பேசுவதை போன்று தாங்களும் அப்படியே நடக்க வேண்டும், பேச வேண்டும் என்பதாக முயற்சி செய்கிறார்களா இல்லையா? அன்பு சகோதரர்களே, இந்த அன்பு இருக்கிறதே, இது ஷைத்தானுடைய அன்பு, நாளை நரகத்திலே கொண்டு போய் தள்ளக்கூடிய அன்பு. இந்த அன்பை கொண்டு நரகத்திற்கு தான் செல்ல முடியும். யாருடைய அன்பை கொண்டு நாம் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும்? அல்லாஹுடைய அன்பை கொண்டு, அல்லாஹ்வுடைய தூதருடைய அன்பை கொண்டு, இஸ்லாமினுடைய அன்பை கொண்டு நாம் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். அல்லாஹுவின் மீது அன்பு வைக்கவில்லை என்றால் நம்முடைய ஈமான் முழுமையாகாது. அல்லாஹுவின் மீது நேசம் வைக்கவில்லை என்றால் நாம் ஈமானுடைய ருசியை, சுவையை அடைந்து கொள்ள முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தோழர்களிலே ஒருவர் எழுந்திருத்து கேட்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமையை பற்றி அநேகமாக அந்த பிரசங்கத்திலே பேசிக் கொண்டிருந்தார்கள். அந்த தோழருடைய கேள்வியிலிருந்து நாம் புரிந்து கொள்கிறோம். திடீரென்று எழுந்திருத்த அந்த தோழர் கேட்கிறார், அல்லாஹுவின் தூதரே, மத்தஸ்ஸாஆ, மத்தஸ்ஸாஆ, மறுமை, மறுமை, அந்த திடுக்கிடும் நாள் எப்போது வரும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களது பேச்சை தொடர்கிறார்கள், தொடர்கிறார்கள். முடித்துவிட்டு கேட்கிறார்கள், மனிஸ்ஸாயில், ஐன ஸாயிலு அனிஸ்ஸாஆ, மறுமையை பற்றி இப்போது ஒருவர் விசாரித்தாரே, அவர் எங்கே? மறுமையை பற்றி ஒருவர் விசாரித்தாரே, அவர் எங்கே என்பதாக ஒரு மூலையிலே பயந்து நடுநடுங்கி அமர்ந்திருக்கிறார். அழைக்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீதான் மறுமையை பற்றி விசாரித்தாயா? அல்லாஹ்வின் தூதரே, நான் தான் விசாரித்தேன். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து கேட்டார்கள், மறுமையை பற்றி நீ விசாரிக்கிறாயே, மாதா அஅதத்த லஹா, அந்த மறுமைக்காக நீ சம்பாதித்து எதை வைத்திருக்கிறாய்? என்ன சேகரித்து வைத்திருக்கிறாய்? அங்கே செல்வதற்கு நீ என்ன முன்கூட்டி உண்டான தயாரிப்புகளை செய்து வைத்திருக்கிறாய்? அல்லாஹ் அக்பர் கபீரா. எப்படிப்பட்ட பயங்கரமான கேள்வி. அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பதில் எப்படிப்பட்ட பதில் பாருங்கள். கேள்வியவே பதிலாக ஆக்குகிறார்கள். நீ என்ன செய்து வைத்திருக்கிறாய் மறுமைக்காக, அதை முதலிலே சிந்தித்து பார். அந்த சஹாபியினுடைய நடுக்கம், பயம் மேலும் அதிகமாகிறது. அவர் சொல்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, நம்மளா இருந்தா என்ன செஞ்சிருப்போம்? நான் ஒரு 5 ஹஜ்ஜி செஞ்சிருக்கிறேன், 10 ஹஜ்ஜி செஞ்சிருக்கிறேன், 10 கொமரை கட்டி கொடுத்திருக்கிறேன், 4 பேருக்கு நல்ல காரியம் பண்ணிருக்கிறேன்னு சொல்லி நாம் செய்திருக்கக்கூடிய அற்ப அமல்களை எண்ணி இருப்போம். சஹாபாக்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல, பயந்தவர்கள், நடுங்கியவர்கள், உண்மையாக அல்லாஹ்வின் மீது நேசம் கொண்டவர்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? யா ரசூலல்லாஹ், மா அஅதத்து லஹா மின் கதீரி ஷை. அல்லாஹ்வின் தூதரே, சொல்லிக் கொள்ளும்படியாக பெரிய அதிகமான நற்கர்மங்களை நான் செய்திருக்கவில்லை. வலாக்கின் வலாக்கின் உஹிப்புல்லாஹ வ ரசூலஹு, நான் அல்லாஹுவை நேசிக்கிறேன், அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறேன். அல்லாஹ் அக்பர். எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்கள். என்ன சொன்னார்கள்? அல்லாஹ்வுடைய தூதரே, என்னிடத்தில் அதிகமான அமல்கள் இல்லை, ஒற்றுக்கொள்கிறேன். ஆனால் இந்த கல்விலே அல்லாஹ்விற்கு இடம் இருக்கிறது, இந்த கல்விலே உங்களுக்கு இடம் இருக்கிறது, வேறு யாருக்கும் இடம் இல்லை. அல்லாஹ் அக்பர். வலாக்கின்னி உஹிப்புல்லாஹ வ ரசூலஹு. இந்த கல்வு அல்லாஹ்வுடைய அன்பால் நிரப்பப்பட்டிருக்கிறது, இந்த கல்வு உங்களது அன்பால் நிரப்பப்பட்டிருக்கிறது. எனக்கு யாருடைய அன்பும் இந்த உள்ளத்திலே இல்லை. அல்லாஹ் அக்பர். வலாக்கின்னி உஹிப்புல்லாஹ வ ரசூலஹு. அடுத்து பாருங்கள், ரசூல் ரப்பில் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதிலை. அப்படியா? அன்த அன்த மஅ மன் அஹ்பப்த, நீ யாரை நேசிக்கிறாயோ அவருடன் நாளை மறுமையிலே இருப்பாய். நீ யாரை விரும்புகிறாயோ அவருடன் நாளை மறுமையிலே இருப்பாய். அல்லாஹ் அக்பர். எப்படிப்பட்ட நற்செய்தி பாருங்கள், சுட்டிக்காட்டி சொல்லுகின்றார்கள். இந்த வார்த்தையை கேட்டவுடனே சஹாபாக்கள் எல்லாம் அல்லாஹ் அக்பர் எப்படி மகிழ்ச்சி அடைந்தார்கள் தெரியுமா? அது ஒரு பெருநாளை போன்று அவர்களுக்கு அந்த மகிழ்ச்சி இருந்தது என்பதாக குறிப்பிடுகின்றார்கள். என்ன காரணம்? அவர்களிடத்தில் அல்லாஹ்வுடைய அன்பு இருந்தது, நேசம் இருந்தது, பிரியம் இருந்தது. அதனால் அந்த செய்தி அவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியாக இருந்தது. சஹாபாக்களுடைய மொத்த நிலைமை அப்படித்தான் சகோதரர்களே.